இயேசு சாமியால முடியாது ஏதாவது இருக்கா? எனக்கு கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். ஏன்னா இயேசு சாமியால முடியாது ஏதாவது இருக்கா?
எல்லாம்.
ஆண்டவர் சொல்றாரு, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் இருக்கிறது. Praise the Lord. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த அதிகாரம் உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. ஆமென். Praise the Lord.
Praise the Lord.
அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு மத்தேயு பதினேழு இருபதுல, உங்களால் முடியாதது எதுவும் இல்லை. உங்களால் முடியாதது அப்போ உங்களால எல்லாம் முடியும்.
எதுவும் இல்லை.
பவுல் சொல்றாரு பிலிப்பியர் நாலு பதிமூணுல, பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு.
பலன் உண்டு.
அப்போ ஒரு ஆண்டவருடைய பிள்ளை நினைச்சா எல்லாம் செய்ய முடியும். அது எப்போன்னா தூய ஆவியானவர் அவரோடு. Hallelujah. Praise the Lord. இப்ப நிறைய பேர் கூட தூய ஆவியானவர் யார் கூட எல்லாம் இருக்காரு, கொஞ்சம் கையை அப்படி தூக்கி காட்டுங்களேன். போய் கை தூக்க மாட்டேங்கிறீங்களா? எப்ப திருமுழுக்கு வாங்கிட்டோமோ அன்னைக்கு ஆவியானவர் நம்மோடு வந்து விட்டார். ஆமென். Praise the Lord. நிறைய பேர் நினைப்பாங்க, அந்நிய பாஷை பேசினாதான் நம்ம கூட ஆவியானவர் இருக்காரு, அந்நிய பாஷை பேசலைன்னா ஆவியானவர் இல்லை. எப்போ விவிலிய வார்த்தைகளை நீங்கள் நம்ப ஆரம்பித்து விட்டீர்களோ, எப்போ இயேசுவை இரட்சகர் என்று ஏற்றுக்கொண்டீர்களோ, அப்பொழுதே உங்களோடு ஆவியானவர் செயல்படுகிறார். ஆமென். Praise the Lord. ஒன்னு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் யாராவது படிப்போம். ஒன்னு கொரிந்தியர் பன்னிரெண்டு மூன்று.
கடவுளின் ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு பேசும் எவரும்
கடவுளின் ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்டு பேசும் எவரும்
இயேசு சபிக்கப்பட்டவர் என சொல்ல மாட்டார்.
இயேசு கிறிஸ்துவை எதுவும் குறையா சொல்ல முடியாது.
தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவரன்றி
தூய ஆவியானவரால் ஆட்கொள்ளப்படாமல் வேறு எவரும் இயேசுவே ஆண்டவர் என்று சொல்ல முடியாது.
வேறு எவரும் இயேசு இயேசுவே ஆண்டவர் என சொல்ல முடியாது.
இயேசுவே என்னுடைய மெய்யான தெய்வம், இயேசுவே என்னுடைய ஆண்டவர், இயேசுவே என்னுடைய வழிகாட்டி, இயேசுவே என்னுடைய மீட்பர்னு யார் சொல்ல முடியும்னா தூய ஆவியானவரால் பிறந்தால் அன்றி சொல்ல முடியாது. ஆமென்.
ஆமென்.
Praise the Lord. Hallelujah. நமக்கு தெரியணும், நமக்கும் மற்ற அதாவது என்ன சொல்ல ஒண்ணு ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் ரெண்டு கொரிந்தியர் பதினாலாவது வசனம் படி, ஒன்னு கொரிந்தியர் ரெண்டாவது ரெண்டாம் அதிகாரம் பதினாலாவது வசனம் படிக்கலாம். ஒன்னு கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரம் பதினாலாவது வசனம்.
மனித இயல்பை மட்டும்
மனித இயல்பை மட்டும் உடைய ஒருவர்
உடைய ஒருவர் கடவுளின் ஆவிக்குரியவற்றை ஏற்றுக்கொள்வது இல்லை.
கடவுளின் ஆவிக்குரியவற்றை ஏற்றுக்கொள்ள முடியாது.
அவை அவருக்கு மடமையாய் தோன்றும்.
அது வந்து என்னடா இவங்க சும்மா அல்லேலூயான்றாங்க, கத்துறாங்க, ஜெபம் பண்றாங்க, உயிரான இருக்காருன்னு சொல்றாங்க, உயிர் தெழுந்துட்டாருன்னு சொல்றாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
மடமை.
மடமையாய் தோன்றும்.
மடமையா இருக்கும்.
அவற்றை அவரால் அறிந்து கொள்ள முடியாது.
அவங்களால இயேசு சாமியை முழுசா அறிந்து கொள்ள முடியாது. ஆமென்.
ஏனெனில் அவற்றை தூய ஆவியின் துணை கொண்டே ஆய்ந்து கொள்ள முடியும்.
நீங்க ஆவியானவர் உங்க கூட இருக்கிறதுனாலதான் நீங்க இயேசுவையே ஆண்டவர்னு நினைக்கிறீங்க. அல்லேலூயா. கையை தூக்கி ஒரு அல்லேலூயா.
அல்லேலூயா. இது ஆவியானவரோடு நம்ம நட்புறவு கொண்டு இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை காண முடியும். நம்ம பூசைக்கு போனோம்னா பூசையில சொல்லுவாங்க பாருங்க, ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
சாமியார் சொல்லுவார், இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியான நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. Praise the Lord. திருப்பலிய ஒழுங்கா திருப்பலியா பார்க்கணும். அந்த திருப்பலி கல்வாரியில் உள்ள திருப்பலி போல அது அன்னைக்கு பலனை தர வேண்டுமானால் தூய ஆவியானவரோடு நட்புறவு இல்லாமல், இயேசு கிறிஸ்துவின் அருள் இல்லாமல், கடவுளுடைய அன்பு இல்லாமல் இந்த திருப்பலியை பார்ப்போமானால் அது அர்த்தமற்றதாயிடும். இயேசு கிறிஸ்துவின் அருள் என்ன? கணக்கு பார்க்காமல் மன்னித்தல். ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
கடவுளுடைய அன்புன்னா உனக்காக தன்னுடைய சொந்த மகனையே பலியாக துணிந்த அன்பு. ஆமென்.
ஆமென்.
Praise the Lord. அப்படிப்பட்ட அன்புள்ளவர்களாய், அப்படிப்பட்ட அருள் உள்ளவர்களாய் தூயாவின் நட்புறவோடு அந்த திருப்பலியை பார்க்கும் பொழுதுதான் அது வல்லமை உள்ளதாய் இருக்கிறது. ஆமென்.
ஆமென்.
அப்படிப்பட்டவர்கள் எதையும் சாதிக்கிறவர்களாய் இந்த உலகத்திலே மாறி விடுவார்கள். இது தூயாவியானவருடைய இணைந்து இல்லாம, அதாவது திருமுழுக்கு வாங்கின பிறகு பிள்ளைங்களுக்கு அதிகமா எதை பத்தி பேசிருக்கணும்னா தூயாவியானவரை பற்றி பிள்ளைகளுக்கு பேசணும் பெற்றோர்கள். ஆனா நம்ம பெற்றோர்கள் என்ன பண்ணா தூயாவியான அன்னைக்கோட விட்டுருவாங்க, திரும்பி உறுதி பூசுற அன்னைக்கு கொஞ்சம் ஞாபகப்படுத்துவாங்க, அப்புறம் கல்யாணம் முடிஞ்சிடும், அப்புறம் புள்ள குட்டி ஆயிடுவோம், அப்புறம் ஏதோ இந்த மாதிரி ஹஸ்பண்டிக் பிரேயர் வந்தாதான் தூயாவியானவர் கொஞ்சம் நினைப்பாங்க. பொதுவா பப்ளிக்ல இயேசுவை பேச வேண்டும். ஆமென்.
Praise the Lord.
அல்லேலூயா. இயேசு இல்லாமல் உனக்கு மன்னிப்பில்லை. இயேசுவின் பாடுகள் உன்னுடைய உன்னுடைய பாடுகளை நீக்கி போடுகிறது. அவருடைய குணமாக்குகிற வல்லமை கல்வாரி சிலுவையில உன் நோயெல்லாம் சுமந்துட்டாரு. இதெல்லாம் இயேசு சாமியை பத்தி சொல்லணும், சாபத்தை சுமந்துட்டாரு. ஆனா திருச்சபைக்கு உள்ள எதை பத்தி பேசணும்னா ஆவியானவரை பத்தி அதிகமா பேசணும். அல்லேலூயா.
Hallelujah.
அப்ப குடும்பத்துக்குள்ள நீங்களா யாரை பத்தி அதிகமா பேசணும்?
ஆவியானவர்
பக்கத்துல சொல்லுங்க, குடும்பத்துக்குள்ள பிள்ளைகளோடும் உறவுகளோடும் ஆவியானவரை பற்றி அதிகமாய் பேச வேண்டும்.
குடும்பத்துக்குள்ள உறவுகளோடும் ஆவியானவரை பற்றி அதிகமாய்
என்னோட ஆதி ஆவியானவர் இதை பத்தி பேசுறாரு, அப்படி பேசணும். உனக்கு உன்னைய பத்தி இதை பத்தி பேசுறாரு. Praise the Lord. Hallelujah. அப்படி ஒரு குடும்பம் இருந்துச்சுன்னா அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமா இருக்கும். ஆவி ஆதி திருச்சபையில, ஆதினா நான் திருச்சபையில சொல்ல, ஆதி மனிதர் அவர் நமக்கு ஆதாம் இருந்தாரு, ஆதாமோடு ஆவியானவர் இருந்தார். Praise the Lord. வயசு எத்தனை? ஆதாமுடைய வயசு எத்தனை?
தொள்ளாயிரத்தி முப்பது
தொள்ளாயிரத்துக்கு மேல அப்படி வச்சுக்கலாம், சரியா? தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு அப்படி இருக்கும், முப்பது.
தொள்ளாயிரத்தி முப்பது
அப்படியே ஆவியானவர் கூட இருந்தது நோவா வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்க வயசெல்லாம் ரொம்ப அதிகம். Praise the Lord. மனிதன் பாவம் செய்தான், ஆவியானவரை துக்கப்படுத்தினான். நாம் பார்க்கிறோம், தொடக்க நூல் ஆறாம் அதிகாரம் மூணாம் வசனம் சொல்லுது, ஆவியானவர் பாவம் செய்த மனிதனோடு குடியிருக்கவில்லை. ஆகவே அவர் என்ன செய்ய, ஆவியான மனுஷனை விட்டு வெளியே வந்துட்டாரு. அவனுடைய வயசு நூத்தி இருபது ஆயிடுச்சு.
யாரெல்லாம் தீர்க்க ஆயுசோடு இருக்கணும்னு நினைக்கிறீங்க? தீர்க்க ஆயுசு அவ்வளவு நிறைய பேர் இல்லையா?
Praise the Lord.
நான் நினைக்கிறேன் தீர்க்க ஆயுசோடு இருக்கணும்னு. ஹல்லேலூயா.
Hallelujah.
Praise the Lord. யாரெல்லாம் நீங்க தூய ஆவியானவரோடு ஐக்கியமா இருக்கீங்களோ நீங்க தீர்க்க ஆயுசோடு திடகாத்திரத்தோடு இருப்பீர்கள். ஆமென்.
Amen.
Praise the Lord. நிறைய புனிதர்கள், இருநூத்தி ஐம்பத்தி ஆறு புனிதர்களுடைய உடல்கள் இன்னைக்கும் அழியாமல் இருக்கின்றன. ஜெசிந்தா அம்மாவுடைய உடல் அழியாமல் இருக்குது, கேத்ரின் அம்மாவுடைய உடல் அழியாமல் இருக்குது, பியோ ஃபாதருடைய உடல் அழியாமல் இருக்குது. இவர் நிறைய பேருடைய உடல்கள் அழியாமல் இருக்கின்றன. புனித சவேரியாருடைய உடல் அழியாமல் இருக்கு. ஏன் அழியாமல் இருக்கு? அழியாத தெய்வம், மரணம் இல்லாத தெய்வம், இம்மார்டல் காட் இந்த மனுஷன் மேல தெய்வ பிரசன்னமா இருந்ததுனால அந்த எலும்புகள் எல்லாம் அந்த வல்லமையை பெற்று, அந்த சதைகள் எல்லாம் அந்த வல்லமையை பெற்று அழியாமல் மாறிவிட்டன. ஆமென். ஹல்லேலூயா. உங்களுக்கு முட்டு தேயுது, கால் தேயுது, இடுப்பு தேயுது, கண்ணு சரியில்லை, என்னென்ன பிரச்சனை நிறைய இருப்பீங்க. ஆவியானவரோடு அப்படியே அந்த பிரசன்னத்துல இருந்து பாருங்க, உங்களுடைய சரீரம் எல்லாம் புதிதாய் மாறும். ஆமென். Praise the Lord. அப்படியே பக்கத்துல சொல்லுங்க, ஆவியானவர் பிரசன்னத்துல கொஞ்சம் இருங்க, அதிக நேரம் அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து பாருங்க, உங்க சரீரத்தில் இருக்கிற நோய்கள் நீங்கி போகும். அல்லேலூயா, அல்லேலூயா. யோவான் பதினாலாம் அதிகாரம் இருபதாவது வசனம். நான் எதுவும் மெசேஜ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரல, நான் சாதாரண உங்களுக்கு என்ன தேவையோ ஆவியானவர் பேசிட்டு நான் பேசிட்டு இருக்கேன். ஆமென். Praise the Lord. யோவான் பதினாலு இருபது.
நான் தந்தையுள்ளும் நீங்கள் என்னுள்ளும் நான் உங்களுக்குள்ளும் இருப்பதை அந்நாளில் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள்.
நான் தந்தையுள்ளும் நீங்கள் என்னுள்ளும் நான் உங்களுக்குள்ளும் இருப்பதை ஆவியானவர் உங்களுக்குள் வரும் பொழுது நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். ஆமென்.
ஆமென்.
கல்வாரி சிலுவையிலே இயேசு ரத்தம் சிந்தினபடியினால் அந்த ரத்தத்தினால் மன்னிக்கப்பட்ட யாவர் மேலும் ஆவியானவர் இறங்கி வருவார். Praise the Lord.
Praise the Lord.
திருமுழுக்கு என்பது தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் திருமுழுக்கு அப்படின்னா பெயர்னு நினைக்க கூடாது. தந்தையால் ஆளுகை செய்யும்படி திருமுழுக்கு, ஆவி பிதாவால் ஆவியும்படி, அதாவது இயேசுவால் ஆளுகை செய்யும்படி திருமுழுக்கு, தூய ஆவியினால் ஆளுகை செய்யும்படி திருமுழுக்கு.
Amen.
ஆமென்.
Amen.
Praise the Lord. திருமுழுக்குங்கிற வார்த்தைக்கு கிரீக் வேர்டு பாப்டிசோ. பாப்டிசோனா என்ன அர்த்தம்? முக்கி முக்கி எடுக்கிறதுன்னு அர்த்தம். முக்கி முக்கி நனைத்து நனைத்து எடுத்தல். எப்படி நனைத்து நனைத்து அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தேவ பிரசன்னத்தினால் நிரம்பி ஆவியாலும் இயேசுவாலும் பிதாவாலும் அப்படியே மூழ்கி நனைக்கப்பட்டிருக்கிறது. உங்களையும் கடவுளையும் பிரிக்க முடியாது. ஆமென்.
Amen.
திருமுழுக்கு வழியாக பெற்ற ஆவியானவரை உங்களை என்ன செய்ய முடியாது? ஆமா, நீங்க கருவாடு மாதிரி உப்பிடப்பட்டிருக்கிறீர்கள், ஊறுகாய் மாதிரி உப்பிடப்பட்டிருக்கிறீர்கள். உங்களையும் கடவுளையும் பிரிக்க முடியாது. எத்தனை பேர் விசுவாசிக்க போறீங்க? Praise the Lord.
Praise the Lord.
பக்கத்துல சொல்லுங்க, அப்படியே பக்கத்துல சொல்லுங்க, என்னையும் அப்படி சொல்லுங்க, என்னையும் என்னையும் ஆவியானவரையும் ஒரு நாளும் பிரிக்க முடியாது.
Praise the Lord. இயேசு கிறிஸ்து செய்த விடுதலை செயலே அதுதான். ஆதி அந்த ஆதிபுத்திரர்கள் செய்த பாவத்தினால ஆவியானவர் மனிதர்களை விட்டு போயிட்டாரு. இயேசு இந்த உலகத்துக்கு வந்து பாவ மன்னிப்பை கொடுத்து அந்த பெந்தகோஸ்த நாளிலே இந்த உலகத்துக்கு ஆவியானவரை அனுப்பினார். எப்படி அனுப்பினார்? என் பிள்ளைகளோடு உலகம் முடியும் வரை இருங்கள். ஆமென். யாருடைய ஆவி? அது இயேசுவின் ஆவி. Praise the Lord. யாருடைய ஆவியானவர்? இயேசுவின் ஆவியானவர், தந்தையின் ஆவியானவர் நம்மோடு குடியிருக்கும்படி, அவர் நம்மோடு நிரந்தரமாய் குடியிருக்கும்படி இப்ப இருக்கிறார். இப்போ நாம நீங்க என்ன தப்பு பண்ணாலும் உங்களோட போக மாட்டாரா? Praise the Lord.
Praise the Lord.
ரொம்ப எந்த மாதிரி என்ன கொலை பண்ணிட்டீங்க, இல்ல விபச்சாரத்துல ரொம்ப அதுவே இதா போயிட்டீங்க, இல்ல மந்திரம் பார்த்துட்டீங்க, அது மாதிரி ஒரு பெரிய சாவான பாவத்துல போனாதான் ஆவியை நம்மளை விட்டு போவார். ஆனா ஆவியானவர் குழந்தையிலிருந்து நம்மளோட தான் இருக்கார்.
Amen.
எப்ப இருந்து இருக்காரு?
குழந்தை.
அல்லேலூயா.
Hallelujah.
ஆவியானவர் எத்தனை பேர் துக்கப்படுத்தாம இருக்கீங்க? கோபம் துக்கப்படுத்தும், பொய் துக்கப்படுத்தும், ஆணவம் துக்கப்படுத்தும், எரிச்சல் துக்கப்படுத்தும், வெறுந்தீனி துக்கப்படுத்தும். Praise the Lord. தலையான பாவங்கள் ஏழு, அதுல ஏழும் நம்மளை துக்கப்படுத்தும். Praise the Lord. ஆனா அதுதான் தலையான பாவம். ஆவியானவர் அதை துக்கப்படுத்துறதுனாலதான் அது தலையான பாவம். அப்ப நமக்கு தெரியணும், ஆவியானவரை மன மகிழ்ச்சியாய் வைக்க வேண்டும். எத்தனை பேர் விசுவாசிக்க போறீங்க? கையை தூக்கி சொல்லுங்க. ஆவியானவரே, நான் எத்தனையோ குறைகளோடு இருந்திருக்கிறேன், நீர் கூட இருக்கிறதை மறந்து பேசியிருக்கிறேன், கோபமாய் பேசியிருக்கிறேன், பொறாமையாய் நடந்திருக்கிறேன், குற்றம் சாட்டுகிறவனாய் இருந்திருக்கிறேன். ஆகவே ஆண்டவரே, இன்னைக்கு என்னை மன்னிச்சிருங்க. முடிந்த அளவுக்கு உங்களை மகிழ்ச்சியாக்க நான் முயற்சி செய்கிறேன். முடிந்த அளவுக்கு உங்களை மகிழ்ச்சியாக்க முடிவு செய்கிறேன். எனக்கு உதவி செய்யும், என்னை மன்னியும். இந்த நாள் முழுவதும், இந்த வாழ்க்கை முழுவதும் என்னோடு இருப்பீராக. பிரசன்னம் என்னை மூடிக்கொள்வதா. அல்லேலூயா. மிக அன்பானவர் ஆவியானவர். எப்படிப்பட்டவர்? ஒரு குழந்தை மாதிரி. ஐயா, நான் தெரியாம பண்ணிட்டேன், I love you Holy Spirit. நான் அதிகமா சொல்ற ஜெபம் அதான், I love you Holy Spirit. இது தெரியாம கொஞ்சம் கூச்சல் போட்டேன் என் ஒய்ஃப்கிட்ட, மன்னிச்சிடுங்க. என் பிள்ளைகிட்ட தடுத்துட்டு விட்டேன், டென்ஷனா பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்கன்னா அடுத்த நிமிஷம் அவர் தேவ பிரசன்னம் நம்மளை மூடும். அல்லேலூயா. Praise the Lord. நல்ல பாவ சங்கீர்த்தனம் பண்ணி ஆவியானவர் நம்மோட இருக்கணும்னா என்ன செய்யணும்?
நல்ல பாவம்.
நல்ல பாவ சங்கீர்த்தனம் ரெகுலரா ரெகுலரா நான் சொல்றேன், நம்மளாம் மனிதர்கள், குறை உள்ளவர்கள், ஏதாவது ஒரு குறை வந்துகிட்டு தான் இருக்கும். ஏசாமியோட கம்பேர் பண்ணணும், மாதா கூட கம்பேர் பண்ணணும், புனிதர்களோட கம்பேர் பண்ணணும். என்ன குறை இருக்குதோ அதை நல்ல ஒரு பாவ அறிக்கை பண்ணிட்டோம்னா ஆசீர்வாதம் நம்ம மேல இறங்கி வரும். ஆமென்.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
நம்ம நினைப்பாங்க நிறைய பேர், ஏதோ நல்லா டைரக்டா சொல்றோம். பைபிள் ரொம்ப தெளிவா சொல்லுது, ஒருவருக்கு ஒருவர் பாவத்தை.
Thank you.
Praise the Lord. வசனம் படிக்கிறீங்களா?
Praise the Lord.
யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் படிப்பா சீக்கிரமா.
ஃபோர்டீன் அஞ்சு பதினாறு
ஒருவருக்கொருவர் பாவங்களை அறிக்கை செய்து கொள்ளுங்கள்.
பதினாறு தானே? பதினாறா பதினஞ்சு அது பதினாறா?
பதினாறு. ஒருவருக்கொருவர் பாவங்களை அறிக்கை செய்து கொள்ளுங்கள்.
ஒருவருக்கொருவர் பாவங்களை அறிக்கை செய்து கொள்ளுங்கள்.
ஒருவர் மற்றவருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள்.
ஒருவர் மற்றவர்களுக்காக இறைவனிடம் ஒருவர் ஒருவர் பாவத்தை, நான் போய் தம்பிக்கிட்ட போய் என் பாவத்தை சொல்லிட்டேன்னு வச்சுங்களேன், அவருக்கு ஏதாவது டென்ஷன் ஆயிட்டாருன்னு நம்ம பாவத்தை எல்லாத்தையும் சொல்லி விட்டுருவாரு.
வேண்டுங்கள்.
Praise the Lord. அதுதான் திருச்சபையானது குருக்களை தயார் பண்ணி பாவத்தை மன்னிக்கிற அதிகாரத்தை இயேசுசாமி திருச்சபை மூலமா அவங்களுக்கு கொடுத்திருக்காரு. யாருடைய பாவங்களை மன்னிப்பீர்களோ அவங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். பாவத்தை நேற்று கூட ஒரு கப்பிள்ஸ் வந்திருந்தாங்க அவங்க தியானத்துக்கு. அவங்க சொல்றாங்க, பாவசனம் பண்ணி எவ்வளவு ஆச்சுன்னா ரெண்டு வருஷம் ஆச்சு சார். Praise the Lord. குடும்பத்துக்குள்ள குழப்பம். நான் சொன்னேன், முதல்ல போய் பாவசந்திரம் பண்ணுங்க, உங்க பிரச்சனை சால்வ் ஆயிடும். அல்லேலூயா. யாரெல்லாம் பாவசந்திரம் பண்ணாம இருக்கீங்களோ முதல்ல பாவசந்திரம் பண்ணிட்டு ஆவியானவரே என்னுடைய குறையெல்லாம் மன்னிச்சிருங்க, என் கூட இருங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க நினைக்கிறது நடக்கும். ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் நடக்கும்.
அதிகமாய் செய்து.
நீங்க இயேசு பேர்ல தாங்க தாங்கன்னு கேட்டா கிடைக்க மாட்டேங்குது. ஏன் நடக்க மாட்டேங்குது? நீங்க சரியான ஒப்புரவு சரணத்தை கலந்து கொள்ளாமல் இருக்கலாம், அல்லது சரியாய் மனம் திரும்பாமல் இருக்கலாம், அல்லது மன்னிக்காமல் இருக்கலாம். Praise the Lord.
Praise the Lord.
மூணே காரியம் தான். மன்னிச்சுட்டு ஆண்டவர் நம்மளும் நம்முடைய பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு ஆவியானவர் நம்மோடு இருக்கிறதை உணர்ந்து இயேசு பெயரால் இதை கேளுங்கன்னு அறிக்கை பண்ணுனா அது அப்படியே நடக்கும். ஆமென்.
Amen.
எத்தனை பேர் வாழ்க்கையில ஆசீர்வாதம் வேணும்?
Praise the Lord.
அல்லேலூயா.
Hallelujah.
ஒரு சிம்பிள் டெக்னாலஜி சொல்லி தந்திருக்கு, சொல்லி தரேன். ரொம்ப உங்களுக்கு ரொம்ப நல்லது. டைமர் அஞ்சு நிமிஷம் இருக்கு உங்களுக்கு, அதனால பத்து நிமிஷம் கூட நம்ம எடுத்துக்கலாம். Praise the Lord. இயேசு சாமி, இப்ப நம்மளாம் யாருடைய பிள்ளை?
Yes.
யார் நம்ம யாரெல்லாம் கடவுள் பிள்ளை? முதல்ல உங்களுக்கு தெரியணும், இயேசு சாமி கொடுத்த ஆண்டவர் பிதாவாகிய தெய்வம் இயேசு இந்த உலகத்திற்கு அனுப்பி நம்முடைய பாவங்களை மன்னித்து அவருடைய பிள்ளைகளாய் நம்ம ஏற்றுக்கொண்டார். ஆமென். யாரெல்லாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்களோ அவங்க எல்லாம் கடவுள் பிள்ளை. இயேசுசாமி மூத்த பிள்ளை, நம்ம எல்லாம் செல்ல பிள்ளை. ஆமென். அப்படி கைத்துக்கு சொல்ல, இயேசுசாமி மூத்த பிள்ளை, நான் வந்து கடவுளின் செல்ல பிள்ளை. முதல்ல தெரியணும் கடவுள் பிள்ளை நீங்க. யோனால் எப்படி சொல்றது, குட்டி காட், ஒரு சின்ன கடவுள். Praise the Lord. Hallelujah. கடவுள் பிள்ளைன்னா அப்புறம் யாரு கடவுள் பிள்ளைன்னா யாரு?
கடவுள்.
ஆ? ஆமா, பூனை குட்டி பூனை பூனை ஆயிடும், யானை குட்டி யானை ஆயிடும். Praise the Lord. குரங்கு குட்டி குரங்கு ஆயிடும். அது மாதிரி மாட்டுக்குட்டி மாடாயிடும், கோழி குஞ்சு கோழி ஆயிடும். கடவுள் பிள்ளை கடவுள் தான். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்க போறீங்க?
Hallelujah.
Praise the Lord. இப்போ வந்து இயேசுசாமி டைம் எனக்கு ரொம்ப கம்மியா இருக்குது. எனக்கெல்லாம் ஒரு டூ ஹவர்ஸ் கொடுத்தா நல்லா இருந்திருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஒரு இதை எடுத்துக்கலாம், ஷார்ட்டா முடிச்சிடலாம். இயேசுசாமி இந்த ஆதியில உலகம் உண்டாகும் போது எப்படி உண்டாக்குனாரு?
வார்த்தை.
வார்த்தை தான் என்ன? உலகம் உண்டாகட்டும், வெளிச்சம் உண்டாகட்டும். ஆமென். முத முதல் வெளிச்சம் தான் உண்டாகட்டும். வெளிச்சம் உண்டாயிற்று, ஒளி உண்டாயிற்று, உலகம் உண்டாயிற்று, புல்லு செடியெல்லாம் மழை முளரட்டும் அப்படின்னு அவர் சொல்ல சொல்ல அதை உண்டாக்குனவர் ஆவியானவர். அல்லேலூயா.
அல்லேலூயா.
Praise the Lord.
Praise the Lord.
பக்கத்துல சொல்லுங்க, இயேசுசாமி சொல்ல சொல்ல
இயேசுசாமி சொல்ல சொல்ல
அதை உருவாக்கினவர் ஆவியானவர்.
அதை உருவாக்கினவர் ஆவியானவர்.
நான் சொல்ல சொல்ல ஆவியானவர் அதை செயல்படுத்தி தருவார்.
நான் சொல்ல சொல்ல ஆவியானவர் அதை செயல்படுத்தி தருவார்.
எத்தனை பேர் விசுவாசிக்க போறீங்க?
ஆமென்.
Praise the Lord. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, இந்த மலையை பார்த்து பெயர்ந்து போய் என்று சொன்னால் அது பெயர்ந்து போகும். Praise the Lord.
Amen.
இந்த அத்தி மரத்தை பார்த்து வேரோடு போய் ஊன்றிக்கொள் என்று சொன்னால் அது ஊன்றிக்கொள்ளும். ஆமென். இப்ப நீங்க வாயில சொல்லாம அத்தி மரமே இங்க இருந்து போட்டோம், ஆண்டவர் மலையை போய் பிரச்சனை, கடன் பிரச்சனை பெரிய மலை மாதிரி இருக்கு, ஆண்டவரே கடன் எல்லாம் போகட்டும் ஆண்டவரே, ஆண்டவரே ஆண்டவரே நல்லவரே, கல்வாரி சிலுவையில இருந்திருக்கிற ஆண்டவரே, திரும்ப வந்தீர் ஆண்டவரே, என் கஷ்டம் எல்லாம் போகட்டும், என் கஷ்டம் இயேசுவின் பெயரால் போகும்.
Amen.
ஆமென்.
ஆமென்.
எத்தனை பேர் சொல்ல போறீங்க?
ஆமென்.
கை தூக்கி சொல்லுங்க. ஆ, Praise the Lord. அத ஆக்ஷன்ல காட்டுங்க. என் கஷ்டம் இயேசுவின் பெயரால் போகட்டும்.
என் கஷ்டம் இயேசுவின் பெயரால் போகட்டும்.
ஆமென்.
ஆமென்.
ஆவியானவரே செயல்படுத்தி தாரும்.
ஆவியானவரே செயல்படுத்தி தாரும்.
ஆமென்.
ஆமென்.
உன் வாழ்க்கையில எந்த பிரச்சனை இருக்குதோ, எந்த சிக்கல் இருக்குதோ, அதை வாயில அறிக்கை பண்ணி அப்புறம் ஆவியானவரே இதை செயல்படுத்துங்கன்னு சொன்னா ஆவியானவர் மலையை பெயர்த்துவார், அத்தி மரத்தை கடலில் போய் ஊன்றச் செய்வார். உன் வாழ்க்கையில என்ன தேவையோ அதை செய்து தருவார். எத்தனை பேர் விசுவாசிக்க போறீங்க?
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
Praise the Lord. ஆனா நம்ம சொல்றது கிடையாது. நீங்க பாருங்க, திருப்பாடல் பத்தி சங்கீதம் நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு படிப்பீங்க. அது தொண்ணூத்தி ஒண்ணு படிக்கலாம். முதல் ரெண்டு வருஷம் படிங்களேன். சத்தமா ஒரே ஒருத்தர்
உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர்.
படிக்கிறீங்க, எழுந்தீங்களா? உன்னதரின் பாதுகாப்பில் எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்குவார். நீரே என் புகலிடம் என்று
ஆண்டவரை நோக்கி, நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார்.
ஆ. ம். என்று உரைப்பார். ஆமென். நீங்க சொல்லாம அந்த திருப்பாடல் ஆசீர்வாதமா வராது. ஆமென். சொல்வார், சொல்லணும். நான் நம்பி இருக்கிற கடவுள் என்னை ஆசீர்வதிப்பார். ஆமென். இயேசு என்னை ஆசீர்வதிப்பார். எத்தனை பேர் சொல்ல போறீங்க? இயேசு என் வாழ்க்கை விடுதலை கொடுப்பார், என் கடனை அடைத்து கொடுப்பார், என் நோயை சுகமாக்கி தருவார். ஒரு அம்மாவுக்கு சுகர் நானூறு இருந்துச்சு. Praise the Lord. அம்மா நான் சொல்ல சொன்னேன், இயேசு பெயர்ல சொல்ற இந்த சுகர் முற்றிலும் குறைந்து போகும். ஆமென்.
ஆமென். ஆமென்.
Praise the Lord. அடுத்த வாரம் பார்த்தோன்னா நூத்தி பதினாலு வந்துருச்சு. நல்லா கை தட்டுங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
முடிஞ்சிருமா? அஞ்சு எடுத்துக்கிட்டாவா? ம் ஒருத்தர் வந்து என்ன டீ எத்தனை மணிக்கு வருது? டீ ரெடியா இருக்கா?
டைமிங்.
லெவன் ஃபிஃப்டீன். அப்போ லெவன் ஃபிஃப்டீன் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம், சரியா? கடவுள் நல்லவர். ஆமென். Praise the Lord. இப்போ வந்து நம்முடைய வாழ்க்கையில என்ன வேணுமோ இதை என்ன செய்யணும்? நம்ம அறிக்கை பண்ணணும். Praise the Lord. ஒரு பையன் வந்து பிரேயருக்கு வந்தான், ரெகுலரா வந்துட்டு இருந்தான். எப்படின்னா நல்லா இன் பண்ணிட்டு டிப் டாப் மினான்ஸா வந்து ஷூலாம் போட்டு டை கட்டிக்கிட்டு அப்படியே வந்து நல்லா பார்க்கறதுக்கு என்னமோ ஒரு பிஹெச்டி படிச்ச பையன் மாதிரி தான் வருவான் அவன். Praise the Lord. ஒரு நாள் திடீர்னு ஃபெய்த் பத்தி நான் பேசிட்டு இருந்தேன். விசுவாசம் நம்பினால் நடக்கும். Praise the Lord. நம்பினா நடந்துரும். நீ குறையோ கூடையோ நீ நம்பிட்டா அது நடந்துரும். அது ஆவியானவர் செய்து தருவார். இது மாதிரி பேசிட்டு இருந்தேன் பாருங்க. ஆனா எனக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி தர முடியுமான்னு வந்து கேட்டான். Praise the Lord. எனக்கு எல்லாரும் முன்னாடி வேற சொல்லிட்டேனே, சரி கவர்மெண்ட் வேலை உனக்கு கிடைக்கும்டா, இப்போ ஜோம் பண்ணுங்கன்னு வந்து முன்னாடி நின்னுட்டான். சரி முட்டி போட்டிருக்கான், ஷூ போட்டிருக்கான், டை கட்டியிருக்கானா. Praise the Lord. என்ன படிச்சிருக்கப்பான்னா செவன்த். அல்லேலூயா. Praise the Lord. ஒரு நிமிஷம் என் விசுவாசம்லாம் ஆட்டம் கண்டுடுச்சு. எப்ப விசுவாசம் ஆட்டம் கண்டுடுச்சோ நீங்க ஆவியானவரை கூப்பிடணும். ஆமென்.
ஆமென்.
பக்கத்துல சொல்லுங்க, விசுவாசம் ஆட்டம் கண்டு விட்டால் ஆவியானவரை அழையுங்கள், புது விசுவாசம் உண்டாகும்.
விசுவாசம் ஆட்டம் கண்டுவிட்டார். ஆவியானவரை அழையுங்கள், புது விசுவாசம் உண்டாகும்.
ஆவியானவர் கனியில விசுவாசம் இருக்கு, ஆவியானவர் வரத்திலையும் விசுவாசம் இருக்குது.
விசுவாசம்.
இப்போ ஆவியானவரே கேட்டாச்சு, உணவர் போட்டா இயேசு பேர்ல, அந்த பேர் ஐயன் பேர் பவுலவண்ணன், இந்த பவுலவண்ணனுக்கு கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கும்.
ஆமென்.
பிரைஸ் சொல்ல பாருங்க. அது இப்போ இந்த இது புது ஹாஸ்பிட்டல், ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல், அதுல உனக்கு வேலை கிடைச்சது பாருங்க, கம்பவுண்டர் வேலை.
ஆமென். ஆமென்.
பிரைஸ் சொல்ல ஒரு மாசம் எங்கேயோ ஒரு டாக்டர்கிட்ட கம்பவுண்டர் இருந்திருக்கான், அந்த சர்டிஃபிகேட் கொண்டு எம்ப்ளாய்மெண்ட்ல வச்சிருக்கான்.
Praise the Lord.
ஏழு இதை கம்பவுண்டர் வேலை செஞ்சவங்களும் சேர்த்து பிடினா அதுல வந்து நல்லா கை தட்டுங்க. நம்ம ஆண்டவரால முடியாதது எதுவும் கிடையாது.
ஆமென்.
அப்படி பக்கத்துல சொல்லுங்க, ஆண்டவரால முடியாதது எதுவும் இல்லை.
ஆண்டவரால முடியாதது எதுவும் இல்லை.
அறிக்கை பண்ணி பாருங்கள், ஆச்சரியத்தை காண்பீர்கள், ஆசீர்வாதத்தை காண்பீர்கள்.
அறிக்கை பண்ணி பாருங்கள், ஆச்சரியத்தை காண்பீர்கள், ஆசீர்வாதத்தை.
அல்லேலூயா. இந்த பையன் வந்து அவன் இப்போ எம்டெக் படிச்சுட்டு இருக்கிறான், வேலையை செஞ்சுட்டு இருக்கான். அவன் வந்து டென்த்து படிக்கிறப்ப மார்க் ரொம்ப கம்மி. பிளஸ் டூல அவனுக்கு வேணும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வேணுங்கிறான், கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் வேணும் அப்படின்ட்டு. அப்போ சென்ட் பீட்டர்ஸில் படித்தான். அப்போ அவனை விட அதிகமாக மார்க் எடுத்தவங்களுக்கே கொடுக்கல. பிரைஸ் சொல்லுவார். இவன் என்ன சொன்னா, எனக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருந்தால் நல்லா இருக்கும்பா, ஆனால் எனக்கு கிடைக்காது, எனக்கு ஹிஸ்ட்ரியோ பயாலஜியோ தான் கிடைக்கும். Praise the Lord. நான் சொன்னேன், நம்ம ஆண்டவர் வானத்திலும் பூமியிலும் அதிகாரம் உடையவர். ஆமென்.
ஆமென்.
உனக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் அதே ஸ்கூல்ல வாங்கி தர வேண்டிய வேலை என் வேலை. ஆமென்.
ஆமென்.
Praise the Lord. ஆவியானவர் ஜெபம் பண்ண நானும் என் ஒய்ஃபும் கையை பிடிச்சோம். இருவர் மனமொத்திருந்தால் விரும்பியதை கேளுங்கள். ஆமென்.
ஆமென்.
Praise the Lord. Wife நானும் ஜெபம் பண்ணோம். ஆண்டவர் போனோம், ஃபாதரை பார்த்தோம், ஃபாதர் இல்ல. ஏஹெச்எம் இருந்தார். ஏஹெச்எம் இந்த மாதிரி உங்க மார்க்கெல்லாம் கிடைக்காதுங்க, ரொம்ப கம்மி, உங்க பையன் ரொம்ப மார்க் கம்மி, இதெல்லாம் நடக்கவே கிடைக்காது, வரவே வராதுங்க அவர் சொன்னது. சரி, ஹெச்எம் பிரின்சிபலை பார்க்கணும், எத்தனை மணிக்கு வருவாரு? மத்தியானம் வருவாரு. நான் சொன்னேன், இவ்வளோ மோசமா அடிச்சாலும் அந்த ஹெச்எம்கிட்ட சொன்னேன், ஐயா கொஞ்சம் ஏதோ முடிஞ்சா சப்போர்ட் பண்ணுங்க, முடியறதே வாய்ப்பு இல்லை. இல்லை இல்லை உங்களை ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், ஹெச்எம் வந்து நான் பிரின்சிபல் வந்து பார்க்கும்போது உங்களை சப்போர்ட் பண்ண முடிஞ்சா சப்போர்ட் பண்ணுங்க சொல்லிட்டு நானும் வந்துட்டேன். திரும்பி ஃபாதரை பார்க்க போனேன். ஜெபம் பண்ணிட்டு போனோம். ஃபாதர் சொன்ன, நான் ஊழியம் பண்றேன். Praise the Lord. I am lay preacher, lay preacher leader, lay preacher லீடராக இருந்தேன். லே பிரீச்சர் லீடர். அப்படியா ஊழியம் வேலை பண்றீங்களா? மார்க் இந்த மாதிரி கிடைக்காது ராஜா. என்ன ராஜா நீங்க இதை கொண்டு வந்துருக்கீங்க? அப்புறம் சொன்ன, உங்களை நம்பி வந்திருக்கிறேன், ஆண்டவர்கிட்ட ஜெபித்து விட்டு வந்திருக்கிறேன். ஆமென்.
ஆமென்.
Praise the Lord. ஃபாதருக்கு மனசு இறங்கிருச்சு. Praise the Lord. அவர் சொன்னார், இந்த ஏஹெச்எம் பார்த்து கேட்டாரு, இவருக்கு ஏதாவது ஒரு சீட்டு கொடுக்கலாமே, இவரு ஊழியம் பண்றேன்னு சொல்றாரு, நம்பி வந்துட்டேன்னு சொல்றாரு, ஒரு சீட்டு கொடுக்கலாமா? அவர் ஏஹெச்எம் சொன்னாரு, பத்து பேர் டிஏவி ஸ்கூலுக்கு போறாங்க, அதுல ஒரு சீட் கொடுத்துடலாமா ஃபாதர்னாரு. எஸ், பீஸ் சர்டிஃபிகேட் நல்ல கை தட்டுங்க. முடியாததை முடிய பண்ணுகிறவர் ஆவியானவர். எத்தனை பேர் விசுவாசிக்க போறீங்க?
ஆமென்.
உங்க வாழ்க்கையில நீங்க ஆவியானவர்கிட்ட அதிகமா ஜெபிக்காம இருந்திருப்பீங்க. நீங்க ஜெபிச்சு பாருங்க, சொல்லி பாருங்க, அறிக்கை பண்ணி பாருங்க, அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையின் எல்லா பகுதியும் நடக்கும். ஆமென்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
அற்புதத்தை செய்கிறவர் ஆவியானவர். ஆமென். இயேசு கிறிஸ்து மேல் ஆவியானவர் இருந்தார். அவர் வல்லமை உள்ளவராய் எங்கும் நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்தார். ஆமென். நீங்க ஜெபம் பண்ணா அது நடந்துடணும். எத்தனை பேர் விசுவாசி?
Amen.
Praise the Lord. அதுக்கு முதல்ல அறிக்கை பண்ணணும், இது நடக்கட்டும், முடியட்டும். Praise the Lord. அந்த ஆவியானவர் உங்க கூட இருக்காரு. நீ கடவுள் பிள்ளை. முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க கடவுள் பிள்ளை. ஆமென்.
ஆமென்.
நீங்க சொன்னா ஆவியானவர் செய்து தருவார். பக்கத்துல சொல்லுங்க, நான் சொன்னா, நான் பேசுனா, நான் அறிக்கை பண்ணா ஆவியானவர் அதை செய்து முடிப்பார்.
நான் சொன்னா நான் பேச அறிக்கை பண்ண ஆவியானவர் அதை செய்து முடிப்பார்.
மலையை பேர்த்தகற்றுவார்.
மலையை வேர் தகற்றுவார்.
அத்தி மரம் வேரோடு பிடுங்கி கடலில் ஊன்றிக் கொள்ளும்.
அத்திமரம் வேரோடு பிடுங்கி கடலில் ஊன்றிக்கொள்ளும்.
நான் சொல்ல சொல்ல அது நடக்கும்.
நான் சொல்ல சொல்ல
நான் பேச பேச அது நடக்கும்.
நான் பேச பேச
அற்புதமே என் வாழ்க்கையில் நடக்கும்.
அற்புதமே என் வாழ்க்கையில்
என்னை சார்ந்தவர்களுக்கு அற்புதம் நடக்கும்.
என்னை சார்ந்தவர்களுக்கு அற்புதம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
கிறிஸ்தவர்கள் என்று சொன்னால் வல்லமை உள்ளவர்கள். ஆமென்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
இப்ப சொல்லுங்க, என்னால் முடியாதது ஒன்றும் இல்லை.
என்னால் முடியாத ஒன்றும் இல்லை.
பலப்படுத்துகிற இயேசுவினாலே
பலப்படுத்துகிற இயேசுவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு.
எல்லாவற்றையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. எத்தனை பேர் விசுவாசிக்க போறீங்க?
ஆமென்.
Praise the Lord. இந்த ஜெபம் பண்ண வராங்களா முதல்ல அவங்களை அறிக்கை பண்ண சொல்லி ஆவியானவர் உன் கூட இருக்காரு. இதுதான் என்னுடைய பிரதான ஐடியாவை கொடுக்கிறேன். Praise the Lord. அவர் நினைச்ச என்ன வேணா செய்வாருங்க. Praise the Lord. அவங்க வாழ்க்கையின் எல்லா பகுதியும் அப்ப ஆசீர்வாதம் மாறிடும். நம்பிக்கையை மட்டும் விட்டுறக்கூடாது. எல்லாமே கடைசி நேரமா இருக்கும், கடைசி சிக்கலான பிரச்சனையா இருக்கும். இது முடியாதுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க, ஆனா அது முடியும். ஆமென். ஒரு நேரம் என் வாழ்க்கையில ஒரு பெரிய பிரச்சனை, சிக்கல் மாட்டிக்கிட்டு இருக்குது. என்ன சிக்கல்னா பயங்கரமான சிக்கல், அதை வெளியே சொல்ல முடியாத ஒரு சிக்கல். இந்த சிக்கல்ல நம்ம லைஃபே போயிடும் அப்படின்னு என் மனசுக்குள்ள இனிமே நம்ம லைஃப் போயிடுச்சு, விசுவாசம் வேணும், விசுவாசம் வேணும்னு செபிக்கிறேன், ஆவியானவரை கூப்பிடுறோம், ஒண்ணுமே நடக்கல பாருங்க. Praise the Lord. எனக்கு ஃபெய்த் மைண்ட்ல ஃபெய்த் வரல, மனசு கூட அந்த பிரச்சனை தான் கண்ணுக்கு முன்னாடி நிக்குது. ஹல்லேலூயா. இப்போ நான் என்ன பண்றதுன்னு தெரியாம எனக்கு சோத்திரம் பண்ண வாய் திறக்க மாட்டேங்குது. பெட்ல முழங்கால் போட்டுக்கிட்டு சோத்திர பலி புக்கை வச்சுக்கிட்டு சும்மா துதிச்சேன் ஆண்டவர். ஆவியானவர் துதிச்சேன், பிதாவை துதிச்சேன், இயேசுவை துதிச்சேன். நீங்க எப்பொழுதெல்லாம் கடவுளை மகிமைப்படுத்துகிறீர்களோ ஆவியானவர் செயல்படுவார். ஆமென்.
ஆமென்.
பக்கத்துல சொல்லுங்க, எப்பொழுதெல்லாம் பிதாவையும் இயேசுவையும் மகிமைப்படுத்துகிறீர்களோ அவர் கிரியை செய்வார்.
எப்பொழுதெல்லாம் பிதாவையும் இயேசுவையும் மகிமைப்படுத்துகிறீர்கள், அவர் கிரியை.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்படியே எத்தனை மணிக்கு தூங்குனேன்னு தெரியாது, ரெண்டு மூணு மணிக்கு தூங்கிட்டேன் போல இருக்கு. எனக்கு தூங்குனதே ஞாபகம் இல்லை. ஒரு கனவு வந்துச்சு. பெரிய பாறாங்கல் ஒரு பத்து இருபது பேர் ஐம்பது பேர் கிட்ட தூக்கி அப்படியே மேல தூக்கி எல்லாம் பெரிய பாறாங்கல் மேல வர மாதிரி இருக்குது. இயேசு பேர்ல போன்னு சொல்றேன். அந்த பாறாங்கல் யார் மேல யார் தூக்கி விட்டாங்களோ அவங்க மேல விழும்.
அல்லேலூயா.
கனவுல.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
டக்குன்னு விசுவாசம் வந்துருச்சுங்க. இயேசு போற சொன்னா அந்த பிரச்சனை போயிடும், நம்ம எதுக்குடா இவ்வளவு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம்? ஆவியானவரே உமக்கு நன்றி, இயேசு பேர்ல அந்த பிரச்சனை போகட்டும்னு சொன்ன பனி போல போயிட்டு இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனையே இல்லை. நல்லா கை தட்டுங்க. அல்லேலூயா. விசுவாசத்தையும் நம்பிக்கையும் கொடுத்திருக்கிறேன். ஆமென்.
ஆமென்.
இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். Praise the Lord. எல்லாம் முழங்கால் போட்டுக்கலாம். இல்ல கை தூக்கிடுங்க, பாவம் கை தூக்கிடுங்க, எல்லாம் கையை தூக்கி ஆவியானவரே எங்களை புதிய பாதையில் வழி நடத்தும் அன்பின் ஆவியானவரே, மன்னிக்கிற இருதயத்தை தாரும், மகிழ்ச்சியை தாரும், சமாதானத்தை தாரும்.
ஆவியானவரே எங்களை புதிய வழி அன்பின் ஆவியானவரே, மன்னிக்கிற மகிழ்ச்சியை சமாதானத்தை
எங்களை அன்பு செய்கிற இயேசு கிறிஸ்துவினாலே எல்லாவற்றிலும் வெற்றி உண்டு.
எல்லாவற்றிலும்
அந்த வெற்றி எங்களுக்கு உண்டாகட்டும்.
வெற்றி.
நான் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மேலாக நடக்கட்டும்.
நான் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மேலாய்
இழந்ததையெல்லாம் பெற்றுக்கொள்ளட்டும்.
இழந்ததையெல்லாம் பெற்றுக்கொள்ளட்டும்.
புது படைப்பாய் மாறட்டும்.
புது படைப்பாய் மாறட்டும்.
உலக வாழ்க்கை மகிழ்ச்சியாய் மாறட்டும்.
உலக வாழ்க்கை மகிழ்ச்சியாய் மாறட்டும்.
சமாதானத்தில் என்னை நிரப்பும்.
சமாதானத்தினால் என்னை நிரப்பும்.
ஆண்டவரே, உம்மேல் நம்பிக்கை வைக்க புது கிருபை தாரும்.
ஆண்டவரே, உம்மில் நம்பிக்கை வைக்க புது கிருபை.
நான் பேசினா நீர் செய்வீர், அதை நான் நம்புகிறேன்.
நான் பேசினா நீ செய்வீர், அதை நான் நம்புகிறேன்.
நான் எல்லோரையும் மன்னிக்கிறேன், எல்லாவற்றையும் விட்டுக் கொடுக்கிறேன்.
நான் எல்லோரையும் மன்னிக்கிறேன், எல்லாவற்றையும் விட்டுக் கொடுக்கிறேன்.
கூட இருந்து என்னோடு செயல்படும் ஆண்டவரே.
கூடவே
என் ஆண்டவரை மகிமைப்படுத்தவும், இந்த உலகத்திற்கு ஒளியாகவும் மலை மேல் உள்ள பட்டணம் போல பிரகாசிக்கவும் என்னை வழி நடத்தும்.
என் ஆண்டவரை மகிமைப்படுத்தும். நான் உலகத்திற்கு ஒளியாக, மலை மேல் உள்ள
என் அன்பின் ஆவியானவர் வழி நடத்துவீர். அப்பா பிதாவே, உம்முடைய கிருபை பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். ஏசாமி, நீர் ஆவியானவரை ஒவ்வொரு வேரமாலும் அனுப்புவீரா. இந்த நாள் ஆசீர்வாதமான நாளாக இருக்கட்டும். அந்த பொறுப்பு எடுத்துக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே,
ஆமென்.
Praise Lord.
Praise the Lord.
ஆண்டவர் இந்த நன்மைகளை வச்சு விசுவாசத்துக்கு அழகா ஆண்டவர் மிகவும் அற்புதமாக வல்லமையோடு நம்ம பகிர்ந்து கொண்டார். இடம் சின்னதாக இருக்கிறனால கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட் இருக்கு, பரவாயில்ல. ஆண்டவர் எல்லாத்தையும் பெரிதாய் மாற்றுவார். இப்போ கூட ஒரு fifteen minutes break, tea break, அது முடிச்சுட்டு உள்ளே வந்தீங்கன்னா பிரைஸ் வர்ஷிப் இருக்கு. இது முடிச்சுட்டு நம்ம நேராக ஆலயத்துக்கு போவோம்.
பிரைஸ் விஷயம் அங்க
இல்லை இல்லை, முடியல.
முடியலையா?
அங்கே அன்எக்ஸ்பெக்டட் இன்னொரு ஃபாதர் அருள்மணி ஃபாதர் ஜாயின் பண்ணிருக்காங்க, கொஞ்சம் டிலே ஆகுது. அதனால இப்போ போய் தேநீரை நம்ம டீ பிரேக் முடிச்சு இங்கே வந்து பிரைஸ் வர்ஷிப் முடிச்சு அதோட அப்படியே அங்கே போயிடுவோம். அந்த இடத்துல நம்ம நம்மளுடைய ஆலயத்தில் போய் கண்டினியூ பண்ணுவோம். Praise Lord.